ஹை ஃப்ரெண்ட்ஸ், நேத்தி Ambedkar புக் ரிலீஸ் ஃபங்க்ஷனில் தளபதியோட ஸ்பீச்சுக்கு thirumavalavan அவர்கள் இப்போ ரிப்ளை கொடுத்துருக்காரு. அதாவது Ambedkar புக் ரிலீஸ் ஃபங்க்ஷனுக்கு கூட thirumavalavan அவர்களால் வர முடியலன்னா கூட்டணி கட்சிகளோட ப்ரெஷர் எந்த அளவுக்கு இருக்குன்னு புரிஞ்சுக்க முடியுது. பட் அவர் வரலனாலும் அவரோட மனசு ஃபுல்லாக இங்கே தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி thalapathy பேசியிருந்தாரு. ஸோ thirumavalavan அவர்கள் அதுக்கு என்ன ரிப்ளை பண்ணியிருக்காருன்னா, நேற்று ஃபங்க்ஷனில் தளபதியோட மனசு தான் என்ன நோக்கி இருந்திருக்கு, நான் நிகழ்ச்சியில் கலந்துக்கல அப்படின்ற ஆதங்கத்துல தான் அந்த மாதிரி பேசியிருக்காரு. அண்ட் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளாதது நான் எடுத்த முடிவு தான், திமுகவிடம் இருந்து எனக்கு எந்த ப்ரெஷருமே இல்லை, ஃபங்க்ஷன்ல நான் கலந்துக்கிட்டா அது மேல மிகப்பெரிய ஒரு அரசியல் சாயம் பூசப்படுன்றதால நான் விலகிட்டேன். தென் எங்களோட கட்சியை சேர்ந்த ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசினது 100% தவறானது, இது மன்னர் ஆட்சிலாம் இல்லை, மக்கள் தேர்ந்தெடுத்த ஒரு ஆட்சி தான். ஸோ இது பற்றி அவர்கிட்ட விளக்கம் கேட்டு அதுக்கேற்ற மாதிரி நடவடிக்கை எடுக்கப்படும். கூட்டணியில் குழப்பம் ஏற்படுத்தும் வகையில் அவரோட பேச்சு இருந்துச்சு. ஸோ அதனால இதுக்கான விளக்கத்தை அவர்கிட்ட கேட்டிருக்கோம் அப்படின்ற மாதிரி thirumavalavan அவர்கள் நேற்று நடந்த நிகழ்ச்சி பத்தி பேசியிருக்காரு. அண்ட் நேற்று ஃபங்க்ஷன்ல தளபதிக்கு அடுத்ததா ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசினது பயங்கரமா இருந்துச்சு. பயங்கர தைரியமா டிஎம்கேவை எதிர்த்து பேசியிருந்தாரு. அண்ட் இந்த ஒரு புக்கை லான்ச் பண்ணது அவர் தான். தென் இந்த ஃபங்க்ஷனையே அவர் தமிழக வெற்றி கழகத்துல இணையறதுக்கான ஒரு அப்ளிகேஷனை தான் பண்ணாரு அப்படின்ற மாதிரி நிறைய விமர்சனங்கள் வருது. பட் அந்த வகையில பார்த்தாலுமே ஒரு அரசியல் கட்சியில சேர இது ஒரு சூப்பரான அப்ளிகேஷனா தான் இருந்துச்சு. அண்ட் ஃபங்க்ஷன் முடிஞ்சதும் thalapathy அவரும் ஹக் பண்ணது டெஃபினட்டா அவர் பார்ட்டியில இணைஞ்சிருவாரு அப்படின்னு மாதிரி தான் தோணுச்சு. அண்ட் டெஃபினட்டா இணையறதுல தப்பே இல்லை, ஒரு போல்டான நாலேஜபிள் பொலிட்டிஷியனா தான் இருக்காரு. ஸோ ஃபியூச்சர்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.